வணக்கம் நண்பர்களே. துர்கா பூஜை என்பது வங்கத்தில் பத்து நாட்கள் துர்க்கை அம்மனை வழிபடும் நிகழ்வாகும். வசந்த காலத்தில், அதாவது செப்டம்பர் அல்லது அக்டோபர் மாதத்தில் வங்காளிகளால் இந்த விழா கொண்டாடப்படுகிறது. ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் பண்பாடு நிறுவனம், அதாவது யுனெஸ்கோ ஆனது இந்த விழாவினை புலப்படா கலாச்சார பாரம்பரியம் என ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அங்கீகரித்துள்ளது. பாபு பாகன் சர்போஜனின் துர்கோத்சவ் கமிட்டி இது தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் இந்திய கவர்மெண்ட் மின்ட் கல்கத்தாவிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இந்த சாவனியர் நாணயம் வெளியிடப்பட்டது. இந்த நாணயமானது டோம்பக் பிரான்ஸ் உலோகக் கலவையால் செய்யப்பட்டது. அறுபது மில்லிமீட்டர் விட்டமும் நாலு மில்லிமீட்டர் தடிமனும் கொண்ட இந்த நாணயம் நூறு கிராம் எடை கொண்டது. இந்த நாணயத்தில் சிங்கத்தின் மீது இருந்து அசுரனை வதம் செய்யும் துர்க்கையின் உருவம் பொறிக்கப்பட்டு இருக்கும். அதை சுற்றிலும் விநாயகர் உட்பட கடவுளின் உருவம் பொறிக்கப்பட்டு அதன் விளிம்புகளில் UNESCO recognition of Bengal Durga Puja as intangible cultural heritage என்ற வாசகம் பொறிக்கப்பட்டு இருக்கும். இந்த நாணயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.